நாம் எல்லோருமே தமிழர்கள், எல்லாருமே பாண்டியர்கள் தான். அதுல பெருமை கொள்ளணும். இதுல மத்தவன் வந்தா ஏத்துக்குவோம், நமக்குள்ள நம்ம அண்ணன் தம்பி வந்தா ஏத்துக்கிறது இல்ல. ஒரே நிலம், ஒரே பூமி, ஒரே மண்ணு, ஒரே சாமி, ஒரே தண்ணியை குடிக்கிறோம், ஒரே மொழியை பேசுறோம். இதுல என்ன தேவர், தேவேந்திரன், நாடாரு, கோனாரு, செட்டியாரு, முதலியாரு, பிள்ளைமாரு, கவுண்டரு, முத்தரையர், நாம் எல்லாருமே தமிழ் சாதியின் பிள்ளைகள் என்று நிற்கிறோம். அப்படித்தான் வேலுநாச்சியார் நின்னாங்க. மறவரை மட்டும் கூட்டு போல, நாடாறு மட்டும் கூட்டு போல, அகமுடையார் மட்டும் கூட்டு போல, மறவர் படை, மறவர் முன்னின்றாங்க, வேலுநாச்சியார் முன்னின்றாங்க. அதுல அகமுடையார் இருந்தாங்க, கள்ளர் இருந்தாங்க, நாடார் இருந்தாங்க, தேவேந்தர் இருந்தாங்க. என் அன்பிற்குரிய மக்களை, எந்த வேலுநாச்சியாரை சாதி அடையாளமா பாக்குறீங்களோ அந்த வேலுநாச்சியாருடைய பெண்கள் படையணி, இந்திய ராணுவத்துடைய பெண்கள் எப்ப சேர்ந்தாங்க தெரியுமா? 1992 தான் இந்தியாவுல பெண்கள் ராணுவத்தை சேர்றாங்க. ஆனால் 210 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்தியாங்கிற நாடு பிறக்கிறதுக்கு முன்னாடியே 1780ஆம் ஆண்டு உடையாள் பெண்கள் படையணி என்ற முதல் படையணியை உருவாக்கியது நம் அப்பத்தால் வேலுநாச்சியார். அந்த உடையாள் யார்? இங்கே வெட்டுடை காளியம்மனா இருக்கிற நம் குலசாமி தான் அந்த உடையாள். அந்த உடையாள் தான் இடையர் கோனார் சமூகத்தை சார்ந்த எங்கள் அப்பத்தா. அப்படி கோனாரை தலைமையேற்று, கோனார் என்ற பெண்ணை தலைமையேற்று வேலுநாச்சியார் நின்னாங்க. அங்க எங்க சாதி இருந்துச்சு? எங்க சாதி இருந்துச்சு? தமிழச்சியா நின்னா வென்றா. அதே போல நாம் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக நிற்போம், வெல்வோம். 2026 கோட்டையை கைப்பற்றுவோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை அமர வைப்போம். சென்னை ஏர்போர்ட்டை வேலுநாச்சியார் ஏர்போர்ட்டாக மாற்றுவோம். நன்றி.